71வது தேசிய விருது பார்க்கிங் படத்திற்காக சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டு எனக்கு கிடைச்சிருக்கு. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை வாங்கி கொண்டு காலையில் நேராக வந்து நான் சிவாஜி அப்பா வீட்டுக்கு போனேன். அங்கே வச்சு அவர்கிட்ட வணங்கி அப்பாவினுடைய ஆன்மாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அடுத்தது அண்ணன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். அண்ணங்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அண்ணியை பார்த்தேன், அவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். நான் வாங்குகின்ற நேரத்திலேயே என்னை பெற்ற தந்தை எங்கள் அப்பாக்கிட்டையும், என்னை பெற்ற தந்தைக்கிட்டையும், முத்துப்பேட்டை ஆர்எம்எஸ் கிட்டையும், எங்கள் கலைஞர் அப்பாக்கிட்டையும், எங்கள் சிவாஜி அப்பாக்கிட்டையும் அந்த ஸ்டேஜில் நிற்கும்போதே நான் ஒரு வினாடி அப்படியே மனமாற வேண்டி, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த அவார்டை எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு வேண்டிட்டு வாங்கிக்கிட்டேன். இப்போது அண்ணங்கிட்ட இந்த அவார்டை வச்சு நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். அண்ணி என்னை மனசார ஆசீர்வாதம் பண்ணாங்க. உங்கள் அண்ணன் இருந்திருந்தால் நிச்சயமாக இதை பெரிய அளவில் கொண்டாடி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி, அண்ணனுடைய ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கட்டும்.